இருக்கிறார்கள். சுழலும் சொல்லரங்கத்தினுடைய அழகு என்னவென்றால் ஐந்தையும் சேர்த்து தீர்ப்பாக கொடுக்க வேண்டும். இது ஒரு கூட்டு குழம்பு. குழம்பு வைக்கிறதுன்னா வெறும் தண்ணி மட்டும் இருந்தா பத்தாது. குழம்புக்கு என்ன தேவை? கொஞ்சம் கத்திரிக்காய், கொஞ்சம் சுரக்காய், கொஞ்சம் பருப்பு, கொஞ்சம் புளி, கொஞ்சம் மிளகாய் எல்லாமே போட்டு ஒன்னாக்குனா தான். அதனாலதான் குழம்புன்னு. அதுல என்ன போட்டிருக்குன்னு குழம்புறதுனாலதான் அவனுக்கு அதுக்கு பேரே குழம்பு. என்ன சில என்னன்னு தெரியாது. சில பெண்கள் வைக்கிற குழம்பு புரிஞ்சுக்கவே முடியாது. சாம்பாரா, இது ரசமா, இது என்ன சூப்பா? இப்ப இந்த அஞ்சையும் சேர்த்து, அதனால எங்களையும் குழப்பிடாதீங்க ஹஸ்ரத். நீங்க குழம்புன்னு சொல்லி எங்களையும் குழம்பாக்கி மிக அற்புதமாக ஐவர்களும் பேசி இருக்கிறார்கள். பெண்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். விரைவாக இல்லறத்திற்கும் செல்ல வேண்டி இருக்கிறது. அதனால் நான் இல்லறத்திலிருந்தே துவங்குகிறேன். பெருமானார் காட்டிய இனிய இல்லறம். பெருமானாரின் இல்லங்களில் சுக்கூன் இருந்தது, நிம்மதி இருந்தது, சந்தோஷம் இருந்தது, எல்லாம் இருந்தது. இன்றைக்கு இருக்கிற இல்லங்களில் அது இல்லாமல் போனதற்கு காரணம் அன்பு என்பது வறட்சியாய் இருக்கிறது. அன்பின் வறட்சி இன்றைக்கு எல்லா இடங்களிலும் இருக்கிறது. சுருங்க சொன்னால் விட்டுக் கொடுக்கும் பண்பு ஆண்களிடத்திலும் இல்லை, பெண்களிடத்திலும் இல்லை. தாய்மார்கள் நிறைய வந்திருப்பதால் நான் உங்களிடத்திலிருந்தே துவங்குகிறேன். விட்டுக் கொடுக்கிற தக்காளி சட்னி கெட்டு போகாது. தக்காளி சட்னி அரைக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் தேவை? அது போட்டு அப்படின்னு தட்டினோன்னு சர்ரு தக்காளி சட்னி ரெடி ஆயிடும். ஆனா தேங்காய் சட்னி அப்படி இல்லை. அப்படி தட்டினோன்னு தேங்காய் அங்கிட்டு ஓடும், அப்புறம் இங்கிட்டு ஓடும். ஒரு நாலஞ்சு தடவை அரைச்சா தான் தேங்காய் சட்னி. விட்டு கொடுக்காத தேங்காய் சட்னி கெட்டு போய் விடுகிறது. விட்டு கொடுக்காத தேங்காய் சட்னி கெட்டு போகும். விட்டு கொடுக்கிற தக்காளி சட்னி கெட்டு போகாது. அதே மாதிரி விட்டு கொடுக்கிற பண்பு கொண்ட மருமகள் வாழ்க்கையில் தோற்றதாக வரலாறே இல்லை. மாமியாவுக்கு கொஞ்சம் விட்டு கொடுங்களேன், அந்த அம்மா எவ்வளவு காலம் வாழ்ந்துட போகுது. மாமிமார்களே, மருமகளுக்கு கொஞ்சம் விட்டு கொடுங்களேன், அந்த வீட்டை ஆள வந்த ராணி அவள் தானே. உங்கள் பிள்ளைகளை சரியாக பார்த்துக் கொள்ளக்கூடியவள், உங்களுக்கு சந்ததியை உருவாக்கக்கூடியவள் அவள் தானே. அவளுக்கு கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுங்களேன்.
பெரம்பலூரில் விட்டுக் கொடுக்கிற பண்பு அதிகமாக இருக்கிறது என்று முனீர் ஹஜரத் பார்க்கிற பார்வையிலேயே தெரிகிறது இல்லையா? அப்ப ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழுகிற இல்லறம். திருமணம் முடித்த ஒரு பெண் கணவனிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறாள் தெரியுமா? வீட்டில் இருக்கிற மனைவி அரசன் முதல் ஆலிம்சா வரை எல்லா வீட்லையும் மனைவி என்ன எதிர்பார்க்கிறா? ஏன்னா எங்க வீட்டிலே வரல, அதனால தைரியமா பேசலாம். என்ன எதிர்பார்க்கிறா தெரியுமா? நாலு பேர் இருக்கிற சபையில் என் கணவர் என்னை மதிக்க வேண்டும். உலகத்தில் இருக்கிற எல்லா பெண்களும் பெருமானார் மதித்தார்கள். ஐஷா, என் மனம் தொழ நாடுகிறது, நீ அனுமதி கொடுக்கிறாயா, நான் தொழுகிறேன். கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் மதித்து வாழ்ந்த வாழ்க்கை. ஒரு பெண் இதைத்தான் எதிர்பார்ப்பாள். நாலு பேர் இருக்கிற சபையில் தன்னை மதிக்க வேண்டும். ஆனா ஒரு ஆம்பளைக்கு இருக்கிற மிகப்பெரிய கெட்ட குணம் என்ன தெரியுமா? நாலு பேர் இருக்கிற சபையில தான் பொண்டாட்டியை இளக்காரமா பார்ப்போம். நாலு பேர் வந்திருக்கும் போது என் பொண்டாட்டி நல்லா தான் சமைக்கும், இன்னைக்கு என்னமோ கொஞ்சம் உப்பை கூட போட்டுருச்சு, இதுதான் அவளுக்கு பிடிக்காது. நம்ம கையில தஸ்மி இருக்கிற மாதிரி அந்த அம்மா உள்ளத்துல தஸ்மி இருக்கும், வரிசையா சேர்த்து வச்சுக்கும். என்னைக்கோ ஒரு நாள் பிரச்சனைன்னு போய் காசிட்ட உட்காரும் போதுதான் வரிசையா வந்து விழுகும். ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி இதை பேசினாரு, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அதை பேசினாரு, நாலு வருஷத்துக்கு முன்னாடி இதை பேசினாரு, வரிசையா வந்து விழுகும் இல்லையா? அப்ப ஒருவரை ஒருவர் மதித்து வாழுதல் இல்லறத்தை சந்தோஷப்படுத்தும். பெருமானார் அன்றைக்கு மதித்து வாழச் சொன்னார்கள், இன்றைக்கு மதித்து வாழுகிற தம்பதிகள் குறைந்து வருகிறார்கள். இந்த இல்லறத்தை கெடுப்பதில் மிக முக்கிய பங்கு இந்த செல்போனுக்கு இருக்கிறது. துன்யாவுல சண்டை போடாத ஆள் யாருமே இல்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலிருந்தே சண்டை நடந்திருக்கு இல்லையா? புருஷன் பொண்டாட்டி சண்டையே போடலைன்னு சொன்னா ரெண்டு பேரும் ஊர்ல இல்லைன்னு அர்த்தம். அவர் வெளிநாட்டுல இருந்தா இல்லையா? அதுல கூட இப்ப செல்போன் வந்து சண்டை ஆரம்பிச்சிருக்கு. அப்ப அன்பிற்குரியவர்களே, சண்டை போடாதவங்க யாருமே இல்லை. நம்ம காலத்துல நாம பார்த்திருக்கிறோம். அந்த அம்மா கடிதம் எழுதும், எங்க மாமியா அப்படி பேசிட்டாங்க, எங்க நாத்தனா இப்படி பேசிட்டாங்க, பாப்பா இந்த கடிதத்தை பார்த்தோன்னா உடனே வந்து என்னை கூட்டு போங்க. இந்த கடிதம் போய் சேர ஒரு மூணு நாலு நாள், அவர் வேலையெல்லாம் முடிச்சுட்டு பெரட்டு வர்றதுக்கு ஒரு மூணு நாலு நாள், ஒரு வாரம், அதுக்குள்ள இவங்க ராசியாயிருவாங்க. அவர் தகப்பனார் வரும்போது ரெண்டு பேரும் ஒன்னா உட்கார்ந்துருப்பாங்க, சந்தோஷமா பேசிட்டு இருப்பாங்க. அத்தாவுக்கு கடிதம் போட்டதே மறந்து தகப்பனாரை பார்த்தே கேக்கு இந்த புள்ள, என்ன வாப்பா சொல்லிக்காம ஒட்டிய? அவர் அட கழுத, போன வாரம் நீ தானே லெட்டர் போட்ட. இது நாம பார்த்த காலம். ஆனா இப்ப அப்படிலாம் இல்லை. சண்டை ஆரம்பிக்கும் போதே செல்போனை ஸ்டார்ட் பண்ணி வச்சிட வேண்டியது.
சண்டையை ஸ்டார்ட் பண்ணும் போதே செல்போன் ஆன் ஆயிடும். பேச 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 தகப்பனாருக்கும் தாயாருக்கும் ரத்த கொதிப்பே வந்துடும். அம்மா இனிமேல் அந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்காது, நான் ஓலாவுக்கு போன் பண்றேன் ஓடி வந்து. ராத்திரி ஒரு மணிக்கு ஓலா வந்து நிக்கிது, இந்த பொம்பளை ஓடி போயிடுது. அப்புறம் குடும்பம் காசி சாப்பிட்ட வந்து நிக்குது. அதுலாவது ஏதாவது சட்டம் தெரியுதா? நேரா காசி இனிமேல் வாழ முடியாது, காசி சாப் நீங்க தலாக் விட்டுருங்க, அவரை நடுத்தருவுக்கு கொண்டு வர்றதுக்கு முயற்சி செய்யற, நீங்க தலாக் விட்டுருங்க. அல்லாஹு அக்பர். சமுதாயத்தினுடைய நிகழ்வு. அதனால அன்பிற்குரியவர்களே, ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு விட்டுக் கொடுத்து வாடுகிற குடும்பங்கள் என்றைக்கும் தோற்றதாக வரலாறு இல்லை. இந்த விட்டுக் கொடுப்பதற்கு தேவை நற்குணம். நல்ல குணமுள்ளவர் தான் குடும்பத்தை நல்ல முறையில் நடத்துவார். அந்த நற்குணங்களிலேயே சிறந்தது எது தெரியுமா? உறவுகளோடு சேர்ந்து வாழுகிற குணம். எல்லா உறவுகளையும் ஒரு ஆள் நல்லா இழுத்துக்கிட்டார். அண்ணன் தம்பிகிட்டே ராசியா இருக்கிறாரு, மாமா மச்சினட்டையும் ராசியா இருக்கிறாரு, எல்லாத்துலையும் சந்தோஷமா இருக்கிறாரு அப்படின்னா அவர் நற்குணவாசின்னு அர்த்தம் இல்லையா? சில பேரை பார்த்தாவே டெரர் மாதிரி ஓடி போயிடுவாங்க, ஓடிடுவான். அப்ப என்ன அர்த்தம்னா இவர்கிட்ட குணம் கொஞ்சம் கம்மியா இருக்கு. நற்குணத்தை வளர்த்துக் கொள்ளுதல், நாயகத்தை பற்றி சொன்னார்கள் அல்லவா? சமூகத்திற்கும் குடும்பத்திற்கும் மிக மிக அவசியம் நற்குணம். அதில் சிறந்தது உறவுகளை மன்னித்து இணைத்துக் கொள்ளுதல். பெருமனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியில் ஆற்றிய உபதேசம் இதுதானே. இங்கு நான் மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். முன்னாள் வருஷத்துக்கு முன்னாடி நினைவுபடுத்தினது இல்லையா? நம்ம ஆளுங்க எல்லாம் நிறைய பேர் மறந்து போயிட்டு தானே வந்து உட்கார்ந்துருக்கிறோம். அரபா மைதானத்துல எல்லாத்தையும் பேசின நாயகம் பேசி முடிச்சுட்டு கடைசியில ஏறத்தாழ தொண்ணூறாயிரம் பேரை பார்த்து பெருமானார் கேட்டார்கள், உறவை முறித்தவர் யாராவது இருக்கிறீரா? அது ஒரே ஒரு சகாபி எந்திரிச்சு, நான் எங்க மாமனார்கிட்ட பேசுறது இல்லைன்னாரு. பெருமானார் பேசிக்கொள்ளுங்கள் என்றார்கள். மாமனார் முந்திக் கொண்டார். மருமகனை பார்த்து, தம்பி மன்னிச்சிருங்க. அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் மாமனார் தான் முந்திக் கொள்கிறார். மருமகன் எப்பயுமே நெஞ்ச நிமித்திட்டு தான் இருப்பார். மாமனார் முந்திக் கொள்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்களில் கண்ணீர். அல்லாஹ்ட்ட என்ன பேசினாங்க தெரியுமா? ரப்பே, நான் உன்னை சந்திக்க மரணமாக தயாராகிவிட்டேன். எந்த நிலையில் தெரியுமா? என் உம்மத்தில் ஒருவர் கூட உறவை முறித்தவர் இல்லை. பெருமானார் இந்த உம்மத்தை விட்டு செல்லுகிற போது இந்த உம்மத்தில் ஒருவர் கூட உறவை முறித்தவர் இல்லை. அப்ப இங்க ஒரு உறுதி, நற்குணத்தில சிறந்த உறுதி. நாம என்ன எத்தனை வருஷம் வாழ போறோம் யாராவது சொல்ல முடியுமா? டேட் ஆஃப் பெர்த் தெரியும் எல்லாத்துக்கும். டேட் ஆஃப் டெத் யாருக்காவது தெரியுமா? தெரிஞ்சா குடும்பம் நடக்குமா?
டேட் ஆஃப் டெத் மட்டும் தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்க. ஆஜியார் நல்லா இருக்கிறீங்களா? என்ன மூணு நாள் தான் இருக்கா? முடிஞ்சா? கபருலாம் தோண்டியாச்சா? அவர் அன்னைக்கே போயிடுவார் கபருக்குள்ள. மூணு நாள் எங்க இருக்கிறது? அல்லாஹ் அக்பர். அப்ப எவ்வளவு நாள் வாழ போறோம்னு தெரியல. வாழுகிற காலம் வரை நான் எந்த உறவையும் முறிக்க மாட்டேன், மன்னித்து வாழுவேன் என்ற குணம் ஒரு மனிதனின் இல்லத்திற்குள் இருந்தால் அந்த இல்லம் சிறப்பான இல்லமாக மாறும். அதே மாதிரி இல்லத்தில் இருக்கிற இளவல்கள் சரியாக இருந்தால் அந்த இல்லம் சொர்க்க இல்லமாக இருக்கும். வீட்டுக்குள்ள இருக்கிற இளவல்கள், பள்ளியின் தொடர்புள்ள இளைஞன், வீட்டுக்காக உழைக்கிற இளைஞன், சமூக அக்கறை உள்ள இளைஞன், தனி மனித ஒழுக்கம் உள்ள இளைஞன், இந்த நாலு பண்புகள் ஒரு இளைஞன் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். திண்டுக்கல்ல ஒரு இளைஞனை பார்த்திருக்கிறேன். பள்ளிவாசல்ல தொழுக முடிச்ச உன்ன யாராவது பெரியவங்க வந்தா வண்டியில வச்சு கொண்டு போய் வீட்டுல விட்டு வருவார். இல்லாமையில இருக்கிறாங்க. பள்ளியோடு தொடர்பும் இருக்கிறது, சமூக உறவும் இருக்கிறது. இது இருந்து விட்டால் அந்த இல்லறத்திலும் அவர் நல்லறமாக இருப்பார் என்றுதானே. இந்த குணம் வந்து விட்டாலே அந்த இளைஞனிடத்தில் தப்பு வராது, தவறு வராது, ஒழுக்கக்கேடு வராது, குடி வராது, எதுவுமே வராது. இவ்வளவு ஏங்க சுருக்கமா சொல்றேனே, ரோட்ல நீங்க பைக் ஓட்டிட்டு போகும்போது தொப்பி போட்டுட்டு போங்க ராத்திரி பன்னெண்டு மணிக்கு, போலீஸ்கார் வரிசையா நின்று ஊதும் பாரு. ஆனா தொப்பி போட்டு யாரையாவது ஊதும் பாரு? வெறும் இந்த தொப்பிக்கே இவ்வளவு மரியாதை என்றால் இல்லையா? அப்ப இந்த இளைஞனின் உள்ளத்திற்குள் ஒழுக்கம் என்ற தொப்பியை மாட்டி விட்டால் எவ்வளவு நல்லா இருக்கும் அந்த இல்லறம். நற்குணத்தோடு நல்லொழுக்கம் உள்ள இளைஞர்கள் இருக்கிற போது, ஏன்னா தமிழன் எதுலையுமே எல்லாத்தையும் வகைப்படுத்துவான். தமிழன் நிறைய வகைப்படுத்துவான். தமிழன் நீ பார்க்கலாம், அவதாரங்களை பத்தாக்கி, கோள்களை ஒன்பதாக்கி, திசைகளை எட்டாக்கி, நாட்களை ஏழாக்கி, இல்லையா, சுவைகளை ஆறாக்கி, பஞ்சபூதங்கள் என்று பூதங்களை ஐந்தாக்கி, வேதங்களை நான்காக்கி, கனிகளை மூன்றாக்கி, இனங்களை ஆண் பெண் என்று இரண்டாக்கிய தமிழன் ஒழுக்கத்தை மட்டும் ஒன்னாத்தான் வச்சிருக்கிறான். ஒழுக்கம் ஒண்ணுதான். அந்த ஒழுக்கம் உள்ள இளைஞரை பெருமானார் அன்று உருவாக்கினார்கள். இன்றைக்கு நமக்கு அந்த தேவை இருக்கிறது. ஒழுக்கம் உள்ள இளைஞன் நம்முடைய இல்லத்திற்குள் இருந்து அவன் நற்குணத்தோடு இருப்பானேயானால் பொருளை கொண்டு வந்து சேர்க்கிற வழியை அல்லாஹ் காட்டுகிறேன் என்கிறார். இன்னைக்கு பொருளீட்டும் முறை மாறி போயிருக்கிறது. வியாபாரம் செஞ்செல்லாம் பொருளீட்ட முடியாது இன்னைக்கு. அது அந்த காலம். பொருளீட்டுகிற சிஸ்டமே மாறி இருக்கிறது. அது ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், கப்பலை ஓட்டை போடுகிறார்கள் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம். கப்பலை ஓட்ட போடுறாங்க. இது யாருக்குரிய கப்பல் என்று பேசுகிற போது மன்னன் நல்ல கப்பலை புடிச்சுக்குவான், அதனாலதான் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் ஓட்ட போட்டு ஓட்ட கப்பலாக்கிட்டாங்க. அப்ப இந்த கப்பல் யாருக்குரியது என்று பேசுகிற போது குர்ஆன் சொல்லுகிறது மசாக்கின்களுக்குள்ள கப்பல், ஏழைகளுக்குரிய கப்பல்னு. இங்கதான் ஆச்சரியம் இருக்கிறது. கப்பல் உள்ளவன் ஏழையா இருப்பானா? ஏழைக்கு கப்பல் இருக்குமா? ஆனா ஏழைகளுக்குரிய கப்பல் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்படின்னா அங்க கூட்டு வணிகம், எல்லாரும் சேர்ந்து நூறு இளைஞர்கள் ஒண்ணு சேர்ந்து நூறு ஏழைகள் ஒண்ணு சேர்ந்து கப்பல் ஓட்டலாம். அந்த கப்பலை அல்லாஹ் பாதுகாக்கிற பொறுப்பை எடுத்துக்கொண்டார். அப்ப நூறு பேர் சேர்ந்து வணிகம் செய்த அந்த கூட்டத்திலிருந்து வந்தவர்கள் தானே மக்காவாசிகள் எல்லாம். தனி மனித வியாபாரம் அல்ல. ரஹிலத்த சீதா இவ சைப் என்று லீலா சூரா சொல்லுகிறது அல்லவா? எல்லாம் ஒன்னா சேர்ந்து பிசினஸ் பண்ணுவாங்க, கூட்டு வணிகம். இன்னைக்கு அது கார்பரேட், எல்லாத்துக்கும் காசையும் வாங்கி அவன் கம்பெனி நடத்துறான். இதைத்தான் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக, ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக அண்ணல் வழிகாட்டி இருக்கிறார்கள். இப்படி நடந்தது என்று இன்னைக்கு நாம ஒருத்தனை ஒருத்தன் நம்பாம இவர்கால அவர் இழுக்கிறது அவர்கால. எங்க சேலத்திலேயே ஜங்ஷன்ல இருந்து ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ள முப்பது செருப்பு கடை, முப்பது செருப்பு கடை. அதுல மாமனார் கடைக்கு பக்கத்துல மருமகனு கடை வச்சுட்டாரு. ஏங்க அவர் கடையை ஒட்டி மாமனார் கடையை ஒட்டி நீங்க எங்க வைக்கிறீங்க? மாமனாரை நார நார கிழிக்க போட மாட்டேன், அதனாலதான் கடை வச்சிருக்கேன். விளங்குமா? அப்ப பொருள் ஈட்டுகிற முறை சீராக இருக்க வேண்டும். இது எல்லாம் சரியா நடக்கணும்னா ஆன்மீகத்தோடு தொடர்பு இருக்க வேண்டும். அல்லாஹ் எதை செய்தாலும் அல்லாஹுவின் மீது நம்பிக்கை. கொடுத்த அல்லாஹ் இல்லையா, நம்ம பிறக்க வைத்த அல்லாஹ், அனைத்தையும் பாதுகாக்கிற அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான் என்று ரப்பின் மீது வமையதவக்கல் அலல்லாஹ் ஃபஹுவ ஹஸ்ப். யார் அல்லாஹுவை நம்பி வாழ்கிறாரோ, அன்னைக்கு இருந்த அல்லாஹ் தான் இன்னைக்கும். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பில்கிஸ் ராணியை பார்த்துட்டாங்க. அந்த அம்மாவை பார்த்த உடனே ஒரு அதிசயம். பொதுவாகவே பெண்கள், அழகான பெண்களை பார்த்துட்டா இந்த ஆம்பளைகளுக்கு ஒரு மாதிரியான புத்துணர்வு வந்துடும். அது முனீரஜத்தா இருந்தாலும் சரி இல்லையா? அப்படி இல்லைன்னா அவர் ஆம்பளையாவே இருக்க முடியாது. அது ஒரு மின்சார தொடர்பு. அதற்கு உங்களை புகழ்ந்து தான் பேசுறேன். அது ஒரு மின்சார தொடர்பு, இறைவனால் அமைத்துக் கொடுக்கப்பட்டிருக்கிற டிரான்ஸ்ஃபார்ம்.
அறுபது வயசுக்கு மேல இருக்கிறதெல்லாம் பல்ல காட்டுது. ஏன்னா வாயெல்லாம் பல்லு வரப்பெல்லாம் நெல்லு சொல்லும் போதே அல்லாஹ் அக்பர். அப்ப பில்கிஸ் ராணிய பார்த்த உடனே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அந்த அம்மா வரும்போது ஒரு அதிசயம் நடக்கணும். அந்த அம்மா சிம்மாசனம் இங்க வரணும். பயங்கரமான ஜின், இஃப்ரீத்து மினல் ஜின்னு கேட்டா நான் ஆறு மணி நேரத்துல கொண்டு வர்றேங்குது. அந்த அம்மா அஞ்சு நிமிஷத்துல வந்துடும், இங்க இருக்கணும் அஞ்சு நிமிஷத்துல. அப்ப ஒருத்தர் சொன்னார், நான் கொண்டு வர்றேன், நீங்க கண்ணை மூடி திறங்க. கண்ணை மூடி திறக்கும் போது வந்துருச்சு. என்ன பயன்படுத்தினார் அவர்? ஆசிப் இப்னு பர்கயா என்ன பயன்படுத்தினார்? தப்சீர்கள் சொல்லுகிறது, உள்ளத்திலிருந்து அல்லாஹ் என்றார். அல்லாஹ் பூமியை புரட்டி கொண்டு வந்து நிறுத்தினார். இந்த அல்லாஹ் அனைத்திலும் அல்லாஹ். நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய தாய்மார்கள் அத்தனையிலும் அல்லாஹ் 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 என்று தன்னுடைய வாழ்க்கையை அல்லாஹ்வோடு இணைத்தார்கள். எல்லாம் நடந்தது. இன்னைக்கு அந்த தொடர்பு ரொம்ப கம்மியா இருக்கு. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையை எல்லாம் நாலு இமாம் யாருக்கும் தெரியல. நமக்கு தெரிஞ்ச ஒரே இமாம் கூகுள் ரஹமத்துல்லா. அது ரஹமத்துல்லாவா லானத்துல்லாவா யாருக்கு தெரியும்? நம்ம தொடர்பு ஃபுல்லா அங்கதான் இருக்கு இல்லையா? எந்திரிச்ச உடனே பாக்குறான், திறக்கும் போது பாக்குறான், எல்லா நிலையிலையும் பாக்குறான், தடவிக்கிட்டே இருக்கிறான். இப்ப தொடர்பு ரப்போடு இருக்கிற போது தாசு ஆயிரம் வீரர்களுக்கு சமமானவன் பெருமானாரின் நெஞ்சில ஏறி உட்காரும் போது கோமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்ன வார்த்தையை சொன்னாங்க? கையில வாள் இருக்கு, எல்லாம் இருக்கு, பெருமானார் படுத்திருக்கிறார்கள், நிராயுதபாணியாக இருக்கிறார்கள். அல்லாஹ் என்றார்கள் உள்ளத்திலிருந்து. வாள் கீழே விழுந்தது, அவனை தள்ளி மேலே ஏறி அமர்ந்தார்கள். இமாம் புகாரி அறிவிக்கிறார்களே, அந்த அல்லாஹ் என்பது உள்ளத்தில் இருந்தால், இது ஆன்மீகம், உள்ளத்தில் இருந்தால் எல்லாம் நமக்கு கிடைத்துவிடும். இதைத்தான் பெருமானார் ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் நபித்தோழர்களுக்கும் விதைத்தார்கள். அதைத்தான் ஜமாஅத்துல் உலமா சமூகத்திற்கு விதைக்கிறது. அல்லாஹ் என்ற ஆன்மீகம், எல்லாம் ரப்புதான் என்ற அந்த உணர்வு வந்துவிட்டால் பொருள் கிடைத்துவிடும், நல்வழி கிடைத்துவிடும், நற்பண்பு கிடைத்துவிடும், குடும்பம் சிதையாமல் பாதுகாக்கப்படும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அத்தனையும் இந்த உம்மத்திற்கு தந்தருள்வானாக என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.